இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருந்தது போதும் இதுவரை செருப்பாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டி கொண்டேதான் இருப்பான். முரசு கொட்டியலடா உன் பகைவன் பிடரியில் குதிகால் பட ஓடி பறப்பான். குட்ட குட்ட நீ குனிந்தால் உலகத்தில் குட்டி கொண்டேதான் இருப்பான். முரசு கொட்டியலடா உன் பகைவன் பிடரியில் குதிகால் பட ஓடி பறப்பான். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். கைவிலங்கு நீ சுமந்தாய், இதற்கோடா கருவில் உன்னை தாய் சுமந்தாள். இனப்போர் செய்ய களம் வாடா கொடுமை தூள்படும் சிறுத்தை உன் கண்கள் சிவந்தால். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். வெள்ளமோடா உயிர் உனக்கு புவி காண வீறு கொண்டு போரிடடா. தமிழர் உள்ளமகிழ நீ களத்தில் நடடா, உயிரையும் தூக்கி கொடடா. இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். வஞ்சினம் முழக்கி எழடா, மானத்தின் வல்லமை உன் பகை உடைக்கும். அட நெஞ்சில் தமிழ் வீரம் பொங்க நில்லடா, நிமிர்ந்த வரலாறு கிடைக்கும். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். இருந்தது போதும் இதுவரை செருப்பாய். இருப்பாய் தமிழா நெருப்பாய், இருப்பாய் தமிழா நெருப்பாய். நன்றி.